திருமணம் செய்து கொள்ளும் புதுமண தம்பதிகள் அனைவருக்கும் வள்ளி தெய்வானை சமேத அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். SRI GURUCHANDRA JODHIDAM YouTube சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் பார்க்கும்போது முக்கியமாக மணமகள் மணமகன் நட்சத்திரங்கள் பொருந்தி இருப்பது உத்தமம். பந்தக்கால் சாந்தி முகூர்த்தம் இரண்டுக்கும் நல்ல நாள் நல்ல நேரம் குறிக்கப்பட்டுள்ளது. திருமண தேதிக்கு அடுத்து பந்தக்கால் சாந்தி முகூர்த்தம் நேரங்களை திரையில் காணலாம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்யப் போகிறவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், முன்தினம் இரவு செய்யும் வாஸ்து பூஜை, கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமணப் பொருத்தம், ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள். நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருஷம் சித்திரை மாதம் 2ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 15/4/2024 திங்கட்கிழமை, வளர்பிறை சப்தமி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், நேத்திரம் 1 ஜீவன் அரை உள்ள அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 5:30 மணிக்கு மேல் 7 மணிக்குள் புதச்சந்திரஹோரை மேஷ லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். சித்திரை மாதம் 2ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 15/4/2024 திங்கட்கிழமை திருமணத்திற்கு பந்தக்கால் சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு நல்ல நாள் நல்ல நேரம் பார்ப்போம். பந்தக்கால் குறிப்பு: பங்குனி மாதம் 29ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 11/4/2024 வியாழக்கிழமை அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை மீனலக்னத்தில் பந்தக்கால் நடுவதற்கு உத்தமம். 5ஆம் நாள் திருமணம். காலை 6 மணி முதல் மரணயோகம் ஆரம்பம். சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு சித்திரை மாதம் 2ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 15/4/2024 திங்கட்கிழமை இரவு அஷ்டம திதி உள்ளதால் இரவு சாந்தி முகூர்த்தம் நடத்தக்கூடாது. பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருஷம் சித்திரை மாதம் 5ஆம் தேதி மாதம் 18/4/2024 வியாழக்கிழமை வளர்பிறை தசமி திதி மகம் நட்சத்திரம் நேத்திரம் 2 ஜீவன் அறை உள்ள அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள் சூரியஹோரை ரிஷபலக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், கிருத்திகை, உத்திரம், மிருகசீரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி.
ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். சித்திரை மாதம் 5ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 18/4/2024 வியாழக்கிழமை திருமணத்திற்கு பந்தக்கால் சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு நல்ல நாள் நல்ல நேரம் பார்ப்போம். பந்தக்கால் குறிப்பு: சித்திரை மாதம் 1ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள் சுக்கிரஹோரை மேஷ லக்னத்தில் பந்தக்கால் நடுவதற்கு சுபம். 5ஆம் நாள் திருமணம். சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு சித்திரை மாதம் 5ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 18/4/2024 வியாழக்கிழமை அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் இரவு 10:30 மணிக்கு மேல் 12க்குள் சுக்கிரஹோரை தனுசு லக்னத்தில் சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருடம் சித்திரை மாதம் 8ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை திரையோதசி திதி உத்திரம் நட்சத்திரம் நேத்திரம் 2 ஜீவன் 1 உள்ள அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள் சுக்கிரபுதஹோரை ரிஷபலக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். சித்திரை மாதம் 8ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை திருமணத்திற்கு பந்தக்கால் சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு நல்ல நாள் நல்ல நேரம் பார்ப்போம்.
பந்தக்கால் குறிப்பு: சித்திரை மாதம் 6ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 19/4/2024 வெள்ளிக்கிழமை அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை 5 மணிக்கு மேல் 6 மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை மீனலக்னத்தில் பந்தக்கால் நடுவதற்கு சுபம். மூன்றாம் நாள் திருமணம். காலை 6 மணி முதல் மரண யோகமும் கரிநாளும் ஆரம்பமாகிறது. சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு சித்திரை மாதம் 8ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் இரவு 10:30 மணிக்கு மேல் 12 மணிக்குள் புதச்சந்திரஹோரை தனுசு லக்னத்தில் சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருஷம் சித்திரை மாதம் 9ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 22/4/2024 திங்கட்கிழமை வளர்பிறை சதுர்தசி திதி, அஸ்தம் நட்சத்திரம், நேத்திரம் 2 ஜீவன் 1 உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் சூரியஹோரை மிதுன லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுனி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, திருவாதிரை, சுவாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். சித்திரை மாதம் 9ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 22/4/2024 திங்கட்கிழமை திருமணத்திற்கு பந்தக்கால் சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு நல்ல நாள் நல்ல நேரம் பார்ப்போம். பந்தக்கால் நடுவதற்கு சித்திரை மாதம் 5ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 18/4/2024 வியாழக்கிழமை அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 8 மணிக்கு மேல் 9 மணிக்குள் சூரியஹோரை ரிஷப லக்னத்தில் பந்தக்கால் நடுவதற்கு சுபம். ஐந்தாம் நாள் திருமணம்.
சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு சித்திரை மாதம் 9ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 22/4/2024 திங்கட்கிழமை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் இரவு 10 மணிக்கு மேல் 11 மணிக்குள் குருஹோரை தனுசு லக்னத்தில் நடத்துவதற்கு சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருஷம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 26/4/2024 வெள்ளிக்கிழமை தேய்பிறை திருத்தியை திதி அனுஷம் நட்சத்திரம் நேத்திரம் 2 ஜீவன் 1 உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் குருஹோரை மிதுன லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். சித்திரை மாதம் 13ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 26/4/2024 வெள்ளிக்கிழமை திருமணத்திற்கு பந்தக்கால் சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு நல்ல நாள் நல்ல நேரம் பார்ப்போம். பந்தக்கால் நடுவதற்கு சித்திரை மாதம் 11ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 24/4/2024 புதன்கிழமை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 6 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் புதச்சந்திரஹோரை மேஷ லக்னத்தில் நடுவதற்கு சுபம். மூன்றாம் நாள் திருமணம். சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு சித்திரை மாதம் 13ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 26/4/2024 வெள்ளிக்கிழமை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் இரவு 10 மணிக்கு மேல் 11 மணிக்குள் சந்திரஹோரை தனுசு லக்னத்தில் நடத்துவதற்கு சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருஷம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி, மே மாதம் 3/5/2024 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை தசமி திதி, சதயம் நட்சத்திரம், நேத்திரம் 1 ஜீவன் அரை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 6 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் சுக்கிரபுதஹோரை ரிஷபலக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுவினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், விசாகம், பூரட்டாதி, அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். சித்திரை மாதம் 20ஆம் தேதி, மே மாதம் 3/5/2024 வெள்ளிக்கிழமை திருமணத்திற்கு பந்தக்கால் சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு நல்ல நாள் நல்ல நேரம் பார்ப்போம். பந்தக்கால் நடுவதற்கு சித்திரை மாதம் 16ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 29/4/2024 திங்கட்கிழமை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள் சுக்கிரபுதஹோரை மேஷலக்னத்தில் நடுவதற்கு சுபம். ஐந்தாம் நாள் திருமணம். காலை 6 மணி முதல் மரணயோகம் ஆரம்பம் ஆகிறது. சாந்தி முகூர்த்தம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி, மே மாதம் 3/5/2024 வெள்ளிக்கிழமை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் இரவு 10 மணிக்கு மேல் 11 மணிக்குள் சந்திரஹோரை தனுசு லக்னத்தில் சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருஷம் சித்திரை மாதம் 22ஆம் தேதி, மே மாதம் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம், ஜீவன் அறை உள்ள அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 7 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள் சுக்கிரபுதஹோரை ரிஷபலக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மூலம், கிருத்திகை, உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். சித்திரை மாதம் 22ஆம் தேதி, மே மாதம் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை திருமணத்திற்கு பந்தக்கால் சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு நல்ல நாள் நல்ல நேரம் பார்ப்போம். பந்தக்கால் நடுவதற்கு சித்திரை மாதம் 20ஆம் தேதி, மே மாதம் 3/5/2024 வெள்ளிக்கிழமை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 6 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் சுக்கிரபுதஹோரை ரிஷபலக்னத்தில் பந்தக்கால் நடுவதற்கு சுபம். மூன்றாம் நாள் திருமணம். சாந்தி முகூர்த்தம் சித்திரை மாதம் 22ஆம் தேதி, மே மாதம் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் இரவு 10 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் புதச்சந்திரஹோரை தனுசு லக்னத்தில் சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருடம் சித்திரை மாதம் 23ஆம் தேதி, மே மாதம் 6/5/2024 திங்கட்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி, ரேவதி நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அறை உள்ள சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 9:30 மணிக்குள் செவ்வாய் ஹோரை மிதுன லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுனி மூலம், பரணி பூராடம், ரோகிணி அஸ்தம் திருவோணம், திருவாதிரை சுவாதி சதயம், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். சித்திரை மாதம் 23ஆம் தேதி, மே மாதம் 6/5/2024 திங்கட்கிழமை திருமணத்திற்கு பந்தக்கால் சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு நல்ல நாள் நல்ல நேரம் பார்ப்போம். பந்தக்கால் நடுவதற்கு சித்திரை மாதம் 15ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை 5 மணிக்கு மேல் 6 மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை மேஷ லக்னத்தில் நடுவதற்கு சுபம். 9ஆம் நாள் திருமணம். காலை 6 மணி முதல் கரிநாள் ஆரம்பமாகிறது. சாந்தி முகூர்த்தம் சித்திரை மாதம் 23ஆம் தேதி, மே மாதம் 6/5/2024 திங்கட்கிழமை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் இரவு 10 மணிக்கு மேல் 11 மணிக்குள் குருஹோரை தனுசு லக்னத்தில் சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி நாம வருஷம் சித்திரை மாதம் 30ஆம் தேதி, மே மாதம் 13/5/2024 திங்கட்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், நேத்திரம் 1 ஜீவன் அறை உள்ள அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 9:30 மணிக்குள் செவ்வாய் ஹோரை மிதுன லக்னத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். சுபம் சுபம் சுபமங்கலம். சித்திரை மாதம் 30ஆம் தேதி, மே மாதம் 13/5/2024 திங்கட்கிழமை திருமணத்திற்கு பந்தக்கால் சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு நல்ல நாள் நல்ல நேரம் பார்ப்போம். பந்தக்கால் சித்திரை மாதம் 22ஆம் தேதி, மே மாதம் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள் சுக்கிரஹோரை ரிஷபலக்னத்தில் பந்தக்கால் நடுவதற்கு சுபம். 9ஆம் நாள் திருமணம். சாந்தி முகூர்த்தம் சித்திரை மாதம் தேதி, மே மாதம் 13/5/2024 திங்கட்கிழமை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் இரவு 10 மணிக்கு மேல் 11 மணிக்குள் குருஹோரை தனுசு லக்னத்தில் சாந்தி முகூர்த்தம் நடத்துவதற்கு சுபம். பிறகு திருமணம் செய்வதற்கான நல்ல நாட்களை அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.